டேய் யாரா உனக்கே டப்பு விடுற மாதிரி ஒருத்தன் வரான்.
என்னண்ணா ஏதோ கத்தி நிக்கிறீங்க, என்ன விஷயம்?
நாங்க வெயில செடியை கூவி வித்துனுக்குறோம், எங்களை பார்த்தா சண்டை போற மாதிரி தெரியுதா உனக்கு?
எப்பா கோச்சிக்காதப்பா, சவுண்டா கத்துற மாதிரி இருந்தே, அதான் சண்டை போறீங்களோன்னு நினைச்சு கேட்டேன்.
சரிப்பா, ஒன்றும் இல்லை, செடி விற்கிறோம், தங்க காய்க்கிற செடி, வெள்ளி காய்க்கிற செடி, வாங்கிக்கிறியாப்பா?
நானா சொல்றேன், தங்கம் காய்க்கிற செடி வெள்ளி காய்க்கிற செடியா? நோ, உண்மையாவே வேணா.
ஆமாப்பா, இது ஒரு வித்தியாசமான செடி, துபாயில இருந்து இறக்குமதி பண்ணிருக்கோம் இந்த செடியை.
துபாயில தண்ணி இல்லைன்னு சொன்னாங்களே, அங்க இருக்கிற தங்க செடியெல்லாம் இங்க எடுத்துன்னு வந்துட்டாங்களா?
ஏ மாப்பிள்ள, இவன் இப்பதான் வழிக்கு வந்துக்கிறான். பேசி ஒரு செடிய தலையில கட்டிடு.
ஆமாங்க உண்மைதான், இப்பதான் இறக்குமதி பண்ணிக்கிறோம். காலில இருந்து உட்காந்துருக்க இன்னும் ஆளையே காணோம். ஏதோ ஏமாத்துறதுக்கு புது டெக்னிக் வச்சுக்கிறேன்னு சொன்னான். ஆ தோ வரானா பண்ணி மூஞ்சி.
காலைல இருந்து காணுமே, எங்க இவன் தகர டப்பா மூஞ்சி? ஓ தோக்குறானே. டேய், உன்னை எங்கடா தேடுறது? உன்ன
இங்கதான் மச்சான் காலில இருந்து இருக்கிறேன்.
நேற்று நைட்டே உனக்கு சொன்னலடா ஏமாத்துற பிரச்சனை செய்யலான்ட்டு.
மச்சான் நேற்று நைட்டு நிறைய துண்டுட்டேன்டா, அதான் நான் காலை லேட்டா இருந்தேன்.
ஏண்டா ஒரு வீட்டு சோறு ரெண்டு வீட்டு சோறாடா நீ தூண்டுற? 10 வீட்டு சோறா நீ தூண்டுறது?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு, காலையில திருட்டு தொழில் பண்ணலான்னு சொன்னீங்க, அதை காமி வா.
வாடா அரபால் மண்டை காட்டுறேன். இதை வச்சுதான்டா இன்னைக்கு ஏமாத்துறோம்.
சக்கரை இன்னைக்கு செடி விற்க போறோமா?
செடி விற்க போறோமா? உத்து பாரா வாட்டர் மெலன் மூஞ்சி.
டேய் என்னடா வலையில முதல்ல தொங்குது செடியில?
டேய், இது சாதா செடி இல்லடா, தங்கம் வெள்ளி காய்க்கிற செடிடா இது.
டேய் அப்ப எல்லா செடியும் நம்மளே வீட்டுல வளர்க்கலாமாடா?
டேய் அகலவாயா, இது உண்மையான தங்க காய்க்கிற செடி இல்லடா. இதை வச்சு தாண்டா ஊரெல்லாம் நம்ம ஏமாத்த போறோம்.
சூப்பர் ஐடியாடா, பண்ணலாம்.
காலையில இருந்து எல்லா வேலையும் நான் தான் செஞ்சு நிக்கிறேன். இந்த செடியாச்சும் கூவி வித்து கொடு.
இப்ப பாடுறா, ஐயா வாங்க அம்மா வாங்க. மல்லு செடி பார்த்திருப்பீங்க, முல்லை செடி பார்த்திருப்பீங்க, கத்திரிக்காய் செடி பார்த்திருப்பீங்க, வெண்டைக்காய் செடி பார்த்திருப்பீங்க. இது புது விதமான செடிமா, தங்கம் காய்க்கிற செடி, வெள்ளி காய்க்கிற செடி, பணம் காய்க்கிற செடிமா. வாங்கம்மா வாங்க.
என்னது தங்கம் காய்க்கிற செடியா? அது என்ன அது தங்கம் காய்க்கிற செடி? என்னதான் போய் கேட்கலாமே.
டேய், ஒரு பித்தளை கொண்டா மூச்சி வந்துக்குதுடா, எப்படின்னா தலையில கட்டி ஒரு செடியை வித்துரு.
அம்மா வாங்கம்மா, வந்துட்டீங்களா? உங்க கஷ்டம்லாம் தீர போகுது.
என்னப்பா சொல்றீங்க? என் கஷ்டம்லாம் தீர போதா? எப்படி அது?
அம்மா இந்த செடி வாங்கி போய் சாமி ரூம்ல வைங்க, உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்துரும்.
டேய் ஏலக்கா மூஞ்சி, என் வீட்டுல 1000 செடி வச்சுக்கிறேன், அதுக்கெல்லாம் கஷ்டம் தீராம உன் ஒரு செடி எடுத்துட்டு போய் வச்சா கஷ்டம் தீர்ந்துருமா?
அம்மா உன் வீட்டுல 1000 செடி இருக்கட்டும், இது ஒரு வித்தியாசமான செடிமா, தங்கம் காய்க்கிற செடிங்க. பாருமா, தங்கம் காய்ச்சிக்குது.
தங்க மோதிரம். இந்த மோதிரம் இப்ப எவ்வளவு இருக்கும்? அரை சவரம் இருக்கும்ல. இதோட ரேட்டே 30,000 கிட்டே ஆகுது.
மா, உனக்கு மோந்திரம் செடி வேணுமா இல்ல வளையல் செடி வேணுமா? எந்த செடிமா உனக்கு வேணும்?
அந்த செடி எவ்வளவு, இந்த செடி எவ்வளவுப்பா?
இந்த செடி வந்து 5000 ரூபாமா, இந்த செடி வந்து 10,000 ரூபாமா.
அக்கா வேற கல்யாணத்துக்காக தங்கம் வேணும்ச்சு, வளையல் மோதிரலாம். நான் வளையல் செடியை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு அக்கா 3 மாசம் கழிச்சு வரேங்கான்னு சொல்லி வளையல் காய்ச்ச உடனே அப்படியே கை நிறைய அக்கா எடுத்துட்டு போய் கொட்டிடலாம். சரிப்பா, இந்த வளையல் காய்க்கிற செடி கொடுப்பா எனக்கு.
எப்படி அழிது பாரு பொறி உருண்டை மூஞ்சி. அக்கா 10,000 ரூபா கொடுக்கா.
ஐ நல்லா இருக்குது, கரெக்டா தான் இருக்குது. 10,000 ரூபாய் தானே? இந்தப்பா 10,000 ரூபாய் இந்தப்பா, நான் எடுத்துக்கிறேன். சூப்பரு, வளையல் காய்க்குது.
டேய் 10,000 ரூபா வந்துச்சுடா.
டேய் போனாக்கா திரும்ப வந்துட போதே, இடத்த மாத்திடலாம் வாடா. புறா இப்படி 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 வா.
ஐயோ தங்க வளையல இப்பயே ஒண்ணு காய்ச்சிச்சு, இதுவே 2 சவரம் இருக்கும் போது. இன்னும் நிறைய வளையல் காய்ச்சதுன்னா ஐயோ பெரிய பணக்கார ஆயிடுவோம்.
டேய் இடத்த மாத்தியாச்சே, சரி யாரும் வராங்களா பாரு. வாங்க அம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, வாங்க அம்மா வாங்க.
வீட்டுல வேற தண்டசோறு தண்டசோறுன்னு சொல்லியே தண்டசோறாவே ஆயிட்டோம். ஏதாவது பண்ணி ஜெயிச்சு காட்டணும். ஆ, என்ன ஏதோ செடி கூவி கூவி விற்கிறானுங்க, என்னன்னு போய் கேட்போம். என்னண்ணா செடியை வச்சுக்கின்னு வாங்க வாங்கன்றீங்க, என்ன செடினா இது?
மாட்டினாயன் ஒரு தர்பீஸ் வாயன், இவன் தலையில ஒரு செடியை கட்டுறவன் தான்.
சொல்லுப்பா.
என்னமோ சொந்தக்கார மாதிரி சொல்லுப்பான்ற.
நீ தானம்மா செடி கேட்ட, அதான் சொன்னேன். இவ்வளவு கோச்சிக்கிறேன், மாமியார் வீட்டுல மருமகன் கோச்சிக்கிற மாதிரி.
என்ன நம்ம கலாச்சாரம், இவன் நம்மள கலாய்க்கிறான். சரி சரி, என்ன செடினா இது?
செடியா தம்பியா, என்ன படிச்சுக்கிறேன்னு சொல்லு, அப்புறம் சொல்றேன்.
நான் என்ன பச்சுந்தா உனக்கு என்ன செடியை பத்தி கேட்டா எதை சொல்ற?
டேய் நார்துங்கா மூஞ்ச, இதுல விதவிதமான செடி இது, நீ என்ன படிச்சுக்கிறேன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்டா.
காலேஜ்ல அவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணியே நான் பாஸ் ஆகல, இதுல வர எக்ஸ்பிளைன் பண்ணி கிழிச்சிட்டு வரான். நோ, என்ன செடின்னு சொல்லி தோலண்ண.
டேய் இந்த செடி அபூர்வமான செடி, அற்புதமான செடி, எங்கேயும் கிடைக்காத செடிடா இது.
என்னென்னவோ சொல்றான், அப்படி என்ன இருக்குது இது செடியில? ஆ, தங்கம், ஆ வெள்ளி மோதிரம், ஐயோ ஆஹா. நோ, என்னண்ணா இந்த செடி இப்படி இருக்குது?
ஆனா இளநி ஓடி மூஞ்ச, இந்த செடி தங்க காய்க்கிற செடி, வெள்ளி காய்க்கிற செடி. இந்த செடி வாங்கி போய் வீட்டுல வச்சுனா ஒரு மாசத்துல பணமா கொட்டுண்டா மூதேவி.
பணமா கொட்டுமா? ஐயோ, இந்த செடியை வாங்கி போய் வீட்டுல வச்சு ஒரு மாசத்துல பெரிய பணக்காரன் ஆயிட வேண்டியதா.
ஆ வழிக்கு வந்தான் பாரு சிக்கன் ரோல் மூஞ்சி.
எவ்வளவுப்பா காசு வச்சுக்கிற?
நோ, காசுலாம் என்கிட்ட 10 காசு இல்லைண்ணா. என்னையே தண்டசோறு தண்டசோறு சொல்லுது எங்க அம்மா. என்கிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு செல்போன் மட்டும் தானா.
என்னடா இவன் செல்ல எடுத்து காட்டுறான்?
டேய் செல்லு புதுசா இருக்குது, 20,000 தேரும் பழுகுது. ஒரு செடி எடுத்து கொடுத்தா இப்ப செல்லை வாங்கிக்கணும்.
நோ, என்னண்ணா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க? இந்த செல்லை வச்சுக்கின்னு ஒரு செடியை கொடுக்கலாம்ல.
பா அந்த போனுக்கு தங்க காய்க்கிற செடிலாம் வராது, வெள்ளி காய்க்கிற செடி தான் வரும். இதை குத்துட்டு எடுத்துட்டு போ.
வெள்ளி காய்க்கிற செடியா? ஏன்னா தங்க காய்க்கிற செடியெல்லாம் தரமாட்டீங்களா?
பா ஒழுங்கா இதை வாங்கிட்டு போகல, இடத்த காலி பண்ணு, வேற ஆள் வருவாங்க.
என்ன இவன் பொண்டாட்டி கோச்சிக்கிற மாதிரி அடிக்கடி கோச்சிக்கிறான். நோ, இந்த போனை வச்சுக்கினே இந்த வெள்ளி காய்க்கிற செடியே குண்ணா. எப்பா வெள்ளி, ஐயோ. நோ, ஒரு மாசத்துல கண்டிப்பா காய்ச்சிரும்ல?
கண்டிப்பா காய்க்கும் போ.
ஐயோ, இதை எடுத்துட்டு போய் வச்சு நல்லா தண்ணி ஊத்தி வளர்த்து நிறைய வெள்ளியா காய்க்க போகுது. ஆஹா.
டேய் சக்கரை, 20,000 செல் லாபம் எடுத்து உள்ளே போடு.
அடுத்த மாசம் வேற அக்கா பொண்ணு காது குத்து, எதுனா நகை வேற போடணும், என்ன பண்றதுன்னே தெரியலையே. என்ன அங்க கத்தி நிக்கிறானுங்க?
டேய் யாரா உனக்கே டப்பு விடுற மாதிரி ஒருத்தன் வரான்.
நானா ஏதோ கத்தி நிக்கிறீங்க, என்ன விஷயம்?
நாங்க வெயில செடியை கூவி வித்துனுக்குறோம், எங்களை பார்த்தா சண்டை போற மாதிரி தெரியுதா உனக்கு?
எப்பா கோச்சிக்காதப்பா, சவுண்டா கத்துற மாதிரி இருந்தே, அதான் சண்டை போறீங்களோன்னு நினைச்சு கேட்டேன்.
சரிப்பா, ஒண்ணும் இல்ல, செடி விற்கிறோம், தங்க காய்க்கிற செடி, வெள்ளி காய்க்கிற செடி, வாங்கிக்கிறியாப்பா?
நானா சொல்றேன், தங்கம் காய்க்கிற செடி வெள்ளி காய்க்கிற செடியா? நோ, உண்மையாவே வேணா.
ஆமாப்பா, இது ஒரு வித்தியாசமான செடி, துபாயில இருந்து இறக்குமதி பண்ணிருக்கோம் இந்த செடியை.
துபாயில தண்ணி இல்லைன்னு சொன்னாங்களே, அங்க இருக்கிற தங்க செடியெல்லாம் இங்க எடுத்துன்னு வந்துட்டாங்களா?
ஏய் மாப்பிள்ள, இவன் இப்பதான் வழிக்கு வந்துக்கிறான். பேசி ஒரு செடிய தலையில கட்டிடு.
ஆமாங்க உண்மைதான், இப்பதான் இறக்குமதி பண்ணிக்கிறோம்.
ஆமா உண்மைதான் பழுகுது. வழியில் வழியில தொங்குது. வெள்ளி மோந்திரம் காய்ச்சிக்குது, தங்க மோந்திரம் காய்ச்சிக்குது. ஆமா உண்மைதான் பழுகுது.
பா, தங்க வளையல் செடி 10,000, வெள்ளி மோந்திர செடி 5,000. ரெண்டுத்துல எது உனக்கு வேணும்?
செடியை வாங்கிட்டு போயிட்டு அக்கா பொண்ணுக்கு கொஞ்சம் வளையல செஞ்சு கொடுத்துட்டு நம்மளுக்கும் நகைங்க நிறைய செஞ்சு போட்டுக்க வேண்டியதுதான். நோ என்னண்ணா பைசா செடியை குண்ணா 20,000 ரூபாய்க்கு நான் ரெண்டு செடியா குத்துறா.
பா இந்தாப்பா ஒரு தங்க வளையல் செடி, தங்க பத்திரமா வீட்டுக்கு எடுத்துன்னு போ.
சரிண்ணா.
இந்த மோதிரம் தோபாரு பாத்துக்குப்பா.
சரிண்ணா சரிண்ணா. அப்பா நல்லா செடி எடுத்து போய் வளர வச்சு தங்கமா வாழ்ந்துச்சுன்னா ஒரு பொண்ணை பார்த்து நம்மளுக்குன்னு கல்யாணம் பண்ணின்னு கோடி சொன்னா ஆயிட வேண்டியதுதான். வாழ்ந்த மீனுக்கு வல்லுங்க மீனுக்கு கல்யாணம், ஏ நடுக்கடலில் நடக்குதையா ஒரு ஏ கல்யாணமா கல்யாணம்.
என்னண்ணா பாட்டு பாட்டுன்னு போறீங்க?
ஆமாப்பா, தங்கம் பாய்க்கிற செடிப்பா வாங்கிட்டு வந்தாங்க, விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு வந்தேன்.
என்னண்ணா சொல்றீங்க?
எனக்கு கல்யாணம்னா நடக்க போகுது, கோடி சொன்னா போறேன். உங்களுக்கு ஒன்றை போய் வாங்கி வச்சுக்கிற கல்யாணம் ஒரு முன்னீடு.
அப்படியாண்ணா?
ஆமாப்பா, போய் வாங்கிக்கோங்க போங்க.
இதோ இப்பயே போறேண்ணா.
கல்யாணமா கல்யாணம்.
நானும் ரெண்டு செடி வாங்கிக்கிறேன்டா.
வாடா போலாம்.
நோ, தங்க வெள்ளி காய்கறி செடியானா எவ்வளோண்ணா?
ஆமாப்பா, தங்க காய்க்கிற செடி தான், ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, மீதிலாம் வித்துட்டோம்.
டேய், இவங்க மூஞ்சி வாட்டமே சரியில்லடா. ஒழுங்கா படத்துக்கே போயிடலாம்டா. டிராகன் மூவி வேற, பணத்தை வேஸ்ட் பண்ணாத, வா போயிடலாம்.
டேய், தங்க விற்கிற விலைக்கு தங்க செடியை விற்கிறாங்கடா, வாங்கிட்டு போயிடலாம்டா.
நான் சொன்னா நீ கேட்க மாட்ட. படத்துக்கோசம் தான் காசு இருக்குது.
பா என்னப்பா உங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசினுக்கிறீங்க? ஒரு செடி வாங்கினா ஒரு செடி பிரிப்பா, இது எங்கேயுமே கிடைக்காது, துபாயில இருந்து இறக்குமதி பண்ணிக்கிறேன்.
ஒரு செடி வாங்கினா ஒரு செடி ஃப்ரீயா, அதுவும் தங்க செடியா, எவ்வளோண்ணா?
டேய் நாலு கண்ணு மூஞ்சா, ஒரு செடி வாங்கினா ஒரு செடி ஃப்ரீன்றாங்க, ஏமாறாத, வா போயிடலாம் படத்துக்கே.
கம்முனுக்கர்றா. இந்த செடியை வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு தங்கமா காய்ச்சி எங்க அக்கா பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அப்படி வாடா என் முயல் குட்டி, உன் மாமா பொண்ணு கண்டிப்பா உனக்கு தான்.
அப்படியாண்ணா? உண்மைதானண்ணா? இப்பயே எனக்கு வெக்க வெக்கமா வருதுடா.
சொன்னா கேளு, வேணாம்.
பா, ஒரு நாலு கண்ணனும் ஒரு பஞ்சு மிட்டாய் ரொம்ப நேரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிறானுங்கப்பா. உங்களுக்கு வேணுமா வேணாமா? இடத்த காலி பண்ணுங்கப்பா. அம்மா நீ வாமா, நீ வாமா.
நோ, என்னடா பொசுக்குன்னு கோவப்படுற? ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ தானேண்ணா?
ஆமாடா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வார்ட் பாய் மூஞ்ச. நானும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது, எனக்கு பசி எடுக்குதுடா, போடா கிளம்பி.
டேய், அந்த படத்துக்கு போற பைசாவை கூடுறா. ஒரு செடி வாங்கினா ஒரு செடிடா, எத்துன்னு போயிடலாம்டா.
அப்பா, இப்பதான்டா எடுத்தான் கோலி சோடா மூஞ்சி. குடுப்பா, அந்த காசை குடுப்பா. எடுந்தா புடி புடி, இடத்த காலி பண்ணு, கப்புன்னு புடி. போய் நேர், போய் நேர், சீக்கிரம் போ. இப்படி போ, ஓடு ஓடு ஓடு.
மாமா உன் பொண்ணை குடு.
டேய் ஃபர்ஸ்ட் என் காசு குடுறா.
டேய், இந்த செடி எத்துன்னு போய் பூஜை ரூம்ல வச்சு தங்கமா காய்ச்சி எங்க மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணி போறேன்டா.
டேய், டிராகன் மூவி போற காசு வச்சு செடி வாங்கி வச்சுக்கிட்டாடா.
நீங்க செம வேட்டடா. ஒரு 20,000 ரூபா ஃபோனு, காசு வர 30,000 கிடச்சிச்சுடா. வா போலாம், எல்லாம் செடி வாங்க என்ன வந்துட போறாங்க. தூக்கு தூக்கு காலி பண்ணி ஓடிடலாம் ஓடிடலாம்.